வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக தெரிவியுங்க. அண்ட் கதை பிடிச்சிருந்தா வழக்கம் போல் please like, share and subscribe. Okay, கதைக்குள்ளே போவோம்.
வதம் செய்ய நிதம் வர வேண்டும். அத்தியாயம் 5. அடுத்த நாளும் இதே கதைதான் தொடர்ந்தது. டைனிங் டேபிளில் அவளை கண்டபோது அவளது நெற்றியில் குங்கும பொட்டை தேடி ஏமாந்த மனதை அவனால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. காலையில் அவளை மில்லில் விட்டுவிட்டு அவன் மற்ற வேலைகளை பார்க்க சென்று விட்டான். அதன் பிறகு மாலைதான் வந்து அவளை அழைத்துச் சென்றான். இன்னைக்கு நீங்க மில்லுக்கு வரவே இல்லை? ஜீப்பில் அவனருகே அமர்ந்திருந்தவள் திரும்பி பார்த்து வினவினாள். ரைஸ் மில்லில் கொஞ்சம் வேலைன்னு அங்கே போயிட்டேன். ஜீப்பை வளைத்து திருப்பியபடியே பதில் கூறினான் ஆதிசேஷன். அதன் பிறகு அமைதிதான். வழக்கம் போல் அவளை வீட்டின் முன்புறம் இறக்கி விட்டுவிட்டு அவன் கிளம்ப, இன்னைக்கும் வேலையா? காஃபி குடிச்சிட்டு போகலாமே என்றாள். வேலை இருக்குது, தென்காசி வரைக்கும் போகணும். எப்ப பாரு வேலைதானா நினைத்து கொண்டவள் ஒன்றும் பேசாமல் இறங்கி நடந்தாள். ஹாலில் அனுராகவி அமர்ந்திருந்தாள். நீ மட்டும் வர்ற, பெரியத்தானுடைய ஜீப் சத்தம் கேட்டுச்சே. உன் பெரியத்தான் வந்துட்டாலும் ஏதோ வேலை இருக்குதாம். மீரா நீட்டி முழக்க, அவர் அப்படித்தான், எந்நேரமும் ஏதாவது வேலை வேலைன்னு அலைஞ்சிட்டு தான் இருப்பாரு, சிறு புன்னகையுடன் கூறினாள் அனுராகவி. ஆமா, வாய்க்குள் எதையோ முணுமுணுத்தவள் சோபாவில் அமர்ந்திருந்தவளிடம் நெருங்கி, இல்ல நான் தெரியாமல் தான் கேட்கிறேன், இப்படி வேலை வேலைன்னு ஓடி என்னத்தை சாதிக்க போறார் உங்க பெரியத்தான்? அரண்மனை மாதிரி வீடு, ஊர்ல பாதி இல்லல்ல முக்கால்வாசி சொத்து உங்களுடையதுதான். மில்லே எனக்கு தெரிஞ்ச 5 மில் இருக்குது. அது போக கடை, மால், ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ், அதுதான் 10 தலைமுறை வரை உட்கார்ந்து சாப்பிட சொத்து இருக்குது தானே. இப்படி ஓடாட்டித்தான் என்னவாம்? அவள் படபடவென்று கேள்வி மேல் கேள்வியாய் கேட்டுத்தள்ள எதையோ சொல்ல நிமிர்ந்த ராகவியின் பார்வை பேயறைந்ததைப் போல மீராவின் முதுகுக்கு பின்னால் பாய்ந்தது. மீரா, சோறு தண்ணி குடிக்காம உழைக்கிற உழைப்பு என்னத்துக்குன்னு நான் கேட்கிறேன். சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும். எனக்கு தெரிஞ்சு உங்க பெரியத்தான் காலையில மட்டும்தான் வீட்டில் சாப்பிட்றாரு. மதியம் எங்கே இருக்கிறாரோ அங்கே சாப்பாடு வந்துடுமாம். என்னதான் இருந்தாலும் வீட்டில் உட்கார்ந்து பார்த்து பார்த்து ஒருத்தர் பரிமாறி வயிறு நிறைய சாப்பிட்ற மாதிரி வருமா? சரி அதை விட சாயந்தரம் ஒரு கப் காஃபி குடிக்க நேரம் இருக்குதா? ஏதோ இவருக்காக ஜார்ஜ் புஷ் காத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி அந்த ஓட்டம் ஓடுறாரு. அச்சோ மீரா, நீ கொஞ்சம் வாயை மூடேன். நான் எதுக்கு வாயை மூடணும்? இப்படி தொழில் தொழில்னு அலையிற மனுஷனை 4 தட்டு தட்டி உடம்பை பார்த்துக்க சொல்ல வேண்டாமா? நேற்று நைட் அவர் வீட்டுக்கு வரும்போது 2 மணி, பேய் கூட நேரத்தில் தூங்கி இருக்கும். உன் பெரியத்தான் அப்பத்தான் வீட்டுக்கே வர்றாரு. இதோ இப்போ கூட ஏதோ வேலைன்னு பேசிக்கொண்டே திரும்பியவளின் பார்வை ஸ்தம்பித்து போய் நிலைக்குத்தி நின்றது. ஒற்றை கையை பேண்ட் பாக்கெட்டில் விட்டபடி லேசாக தலையை சரித்து அவளையே உறுத்து விழித்து கொண்டிருந்தான் ஆதிசேஷ நரசிம்மா. பெரியத்தான் பேயை கண்டது போல் அவள் பம்ம பயந்து கொண்டே எழுந்து நின்ற ராகவியோ, அவர் எனக்கு தாண்டி பெரியத்தான் என்றாள் அவள் காதோரம் கிசுகிசுப்பாக. இமைக்காது அவளையே பார்த்து கொண்டிருந்தவனுக்கு அவளது அழைப்பு காதில் விழுந்தது. ஒரு நொடி புருவம் சுருங்க ஏதோ ஒரு உணர்வை பிரதிபலித்தவனின் முகம் பிறகு வழக்கம் போல் கடினத்துடன் இறுகியது.
இப்போ அது ரொம்ப முக்கியம். இவர் எப்படி வந்தாரு? நீ பேச ஆரம்பிச்ச உடனேயே வந்துட்டாரு. ஆத்தி, இப்படி முறைக்கிறாரே, நான் செத்தேன். இரு பெண்களும் கிசுகிசுப்பாக பேசிக்கொண்டிருக்க, அனுராகவி, அவன் குரல் அழுத்தத்துடன் வந்து விழுந்தது. ஐயோ பெரியத்தான், நான் இல்லை, இவதான். அவனது அந்த அழைப்பிற்கே ராகவிக்கு கை கால் உதறல் எடுக்க ஆரம்பித்து விட்டது. ஐயோ நானும் இல்லை பெரியத்தான், சி சாரி சார். இமைக்காது முறைத்த அவன் பார்வையில் கண்டபடி உளறினாள் மீரா. அவனது பார்வை வெகு அழுத்தத்துடன் மீராவின் மேல் படிந்தது. பயத்தில் முகம் வெளிறிவிட இமைகள் அந்த பட்டாம்பூச்சிக்கு போட்டியாக படபடத்து கொள்ள, கருவிழிக்கண்கள் தடுமாற்றத்துடன் அங்கும் இங்கும் நர்த்தனமாட அவள் நின்ற தோற்றம் என ஒவ்வொன்றையும் வெகு நிதானமாக அளவிட்டவன் ஒன்றும் பேசாமல் மாடியேறி சென்று விட்டான். அவன் சென்று வெகு நேரத்திற்கு பிறகுதான் பெண்கள் இருவருக்கும் மூச்சே வந்தது. அப்பாடா போயிட்டாரு. ராகவி நிம்மதியுடன் நெஞ்சை பிடித்து கொள்ள, என்னடி உங்க வீட்டு நரசிம்மமூர்த்தி அமைதியா போயிட்டாரு? என்னது நரசிம்மமூர்த்தியா? உங்க பெரியத்தானுக்கு ஏத்த பேரெல்ல நான் தான் கண்டுபிடிச்சேன். ஏதோ அமெரிக்காவை கண்டுபிடித்ததைப் போல் அவள் கூற ராகவிக்கு போன நெஞ்சுவலி மீண்டும் வந்துவிடும் போலாகிவிட்டது. ஏனென்றால் மாடிப்படியின் முடிவில் அவன் நின்று கொண்டிருந்தான். ஐயோ பெரியத்தான், இப்பவும் நான் இல்லை, இவதான். தன் முதுகுக்கு பின்னால் பார்த்தபடி ராகவி பதறியதில் விதிர்த்து போய் திரும்பி பார்த்தாள் மீரா. லேசாக கீழுதடை மடித்து கடித்தபடி அவளையே தான் பார்த்து கொண்டிருந்தான் அந்த நரசிம்மமூர்த்தி. ஆத்தி, நான் மறுபடியும் செத்தேன். இமைக்க மறந்து அவள் உறைந்துவிட ஒன்றும் பேசாமல் தான் தேடி வந்த ஃபைலுடன் வெளியேறினான் நரசிம்மன். ஜீப்பை கிளப்பியவனின் உதடுகளில் லேசான புன்முறுவல் வந்து ஒட்டிக்கொண்டது. அடுத்த நாள் பயந்து கொண்டேதான் கிளம்பினாள் மீரா. ஆனால் அவள் பயந்ததைப் போல் அவன் கடித்து குதறாமல் அதிசயத்திலும் அதிசயமாக விளக்கம் கூறினான். இருபுறமும் பச்சை பசேலென்ற வயல்வெளி அடங்கிய மண் சாலையில் நரசிம்மனின் ஜீப் விரைந்து கொண்டிருந்தது. கிட்டத்தட்ட புலிமேல் சவாரி மாதிரிதான் இந்த ஓட்டம். கடைசி வரைக்கும் ஓடிக்கிட்டே இருக்கணும். இடையில இறங்கினால் அந்த புலி நம்மளை அடிச்சு சாப்பிட்டுடும். திடீரென்று அவன் அளித்த விளக்கத்தில் ஆச்சரியத்துடன் திரும்பி பார்த்தாள் மீரா. நேத்து நீ கேட்டியே எதுக்காக இத்தனை ஓட்டம்னு. இந்த ஓட்டம் எனக்காகவும் என் குடும்பத்துக்காகவும் மட்டுமில்ல, என்னை நம்பி ஆயிரக்கணக்கான தொழிலாளர்களுடைய குடும்பம் இருக்குது. அவர்களுக்காகவும் நான் ஓடித்தான் ஆகணும். ஒரு குறிப்பிட்ட வளர்ச்சிக்கு மேலே இந்த ஸ்டேட்டஸை தக்க வைக்க நாம் ஓடிக்கிட்டே இருக்க வேண்டியது அவசியம். இந்த ஸ்டேட்டஸை விட்டு நாம் கீழே வரவும் முடியாது, வரவும் கூடாது. 15 வயசுல இந்த தொழிலை கையில் எடுத்தேன். அப்பா இல்லாமல் தனியாளா இத்தனை சொத்துகளை கட்டி காப்பாத்துறது ஒன்றும் சின்ன காரியம் இல்லை. அப்போ ஓட ஆரம்பிச்சேன். இன்னைக்கு வரைக்கும் ஓடிக்கிட்டு தான் இருக்கிறேன். இந்த ஓட்டத்தை நிறுத்தினா நான் உயிர்ப்பில்லாம மண்ணாகிடுவேன். உனக்கு இதெல்லாம் சொன்னால் புரியுமான்னு எனக்கு தெரியல. ஆனாலும் சொல்றேன், இந்த ஆதிசேஷ நரசிம்மா கடைசி வரைக்கும் ஓடிக்கிட்டு தான் இருப்பான். ஒவ்வொரு செங்கலா எடுத்து வச்சு நான் கட்டி எழுப்பிய சாம்ராஜ்யம் இது. அவ்வளவு சீக்கிரம் சரிய நான் விட்டுட மாட்டேன். பெரிதாய் விளக்கம் கூறி முடித்தவனுக்குள் ஏதோ பெரும் பாரம் அகன்றதைப் போல் ஒரு உணர்வு. அவனை நிறுத்தி வைத்து இதுநாள் வரை யாருமே ஏன் இப்படி ஓடுகிறாய் என்று கேட்டதே இல்லை. முதல் முறையாக ஒரு பெண் அவனை நிறுத்தி அவன் மேல் அக்கறைப்பட்டு கேள்வி கேட்கிறாள். யாருக்கும் அடங்காத புயல் போல் சுற்றி கொண்டிருந்தவனும் அந்த பெண்ணின் கேள்வியில் மயங்கினான். அவளது அக்கறைக்கு மதிப்பளித்தான்.
தன் நலனின் மீது அவன் காட்டிய அக்கறை, தனக்காக தன் குடும்பத்தைச் சேர்ந்த பெண்ணிடம் உரிமையாய் அவள் கேள்வி கேட்ட விதம் அவனுக்கு பிடித்திருந்தது. உங்க உழைப்பை நான் நிறுத்த சொல்லல, ஏன் இவ்வளவு வேகம்னு தான் கேட்கிறேன். இந்த பாரத்தை நீங்க மட்டும் ஏன் சுமக்கணும்? உரிய ஆள்கிட்ட பிரிச்சு கொடுக்கலாமேன்னு தான் கேட்கிறேன். கூறிவிட்டாலும் அவன் என்ன நினைத்து கொள்வானோ என மனம் அடித்து கொண்டது. புரியல. ஜீப்பை வளைத்து மில்லுக்கு செல்லும் சாலையில் திருப்பியவன் கேள்வியாய் புருவம் உயர்த்தினான். உங்க தம்பிக்கிட்டேயும் சில பொறுப்புகளை கொடுக்கலாமே. இதை நான் சொல்லலாமான்னு தெரியல. ஆனாலும் நீங்க மட்டும் ஒத்தையா ஓடுறத பார்த்துட்டு என்னால் அமைதியா இருக்க முடியல. எல்லா பிரச்சனைகளையும் நீங்களே தான் சமாளிக்கணுமா? உங்க தம்பியும் படிச்சிருக்கிறாரு, அவரையும் இதுல இன்வால்வ் பண்ணலாமே. லக்ஷ்மணன் சின்ன பையன், அவன் எனக்கு குழந்தை மாதிரி. அவன்கிட்ட எப்படி இவ்வளவு பொறுப்பை ஒப்படைக்க முடியும்? தம்பியை பற்றி பேசும்போதே அவன் முகம் கனிந்தது. உங்களுக்குத்தான் அவர் குழந்தை மாதிரி. ஆனால் நிஜத்தில் அவர் எல்லா விவரமும் தெரிஞ்ச வளர்ந்த பையன். சாப்பிடாம கொள்ளாம இப்படி ஓடிக்கிட்டே இருக்கிறதுக்கு கொஞ்சம் பொறுப்புகளை உங்க தம்பிக்கிட்ட கொடுத்துட்டு உங்களுக்காக கொஞ்சம் நேரம் ஒதுக்கலாமே. அவள் விடுவதாக இல்லை. எனக்கான நேரமா? தொழிலை கவனிக்கிறதுலேயே எனக்கு ஆத்ம திருப்தி கிடைக்குது. அதுதான் எனக்கான நேரமும் கூட. சரி, உங்களுக்காக நேரம் ஒதுக்க வேண்டாம், உங்க அம்மாவுக்காக ஒதுக்கலாமே. என்ன சொல்வானோ? ஆர்வத்துடன் அவன் முகம் பார்க்க யோசனையுடன் புருவங்களை நெறித்தவன் கேள்வியுடன் அவளை நோக்கினான். அம்மாவுக்காகவா? மதியம் சாப்பிட வீட்டுக்கு போய் பாருங்க. உங்க அம்மா கையால பரிமாறி சாப்பிட்டு பாருங்க. சாயந்தரம் காஃபி குடிச்சிட்டே கொஞ்சம் டைமை உங்க அம்மா கூட ஸ்பெண்ட் பண்ணி பாருங்க. எல்லாத்துக்கும் மேலே காலையில மாதிரி நைட்டும் குடும்பத்தோடு உட்கார்ந்து சாப்பிட்டு பாருங்க. I'm sure உங்க தொழில் கொடுக்கிற சுகத்தை விட இது அதிக சுகத்தை கொடுக்கும். அவள் ரசித்து கூறியதில் ஆச்சரியத்துடன் திரும்பி பார்த்தான் அவன். அவனுக்கு ஆச்சரியமாக இருந்தது. பணத்தை அள்ளி கொடுக்கும் தொழிலை விட்டுவிட்டு குடும்பத்துடன் வந்து சிறிது நேரம் இருந்து பார் என ஒரு பெண் கூறுகிறாள். பணம் பணம் என்று அலையும் உலகில் இப்படியும் ஒரு பெண் இருக்கிறாளா? அவனுக்கு அதிசயமாகத்தான் இருந்தது. அதற்குள் மில் வந்துவிட அவன் எதுவும் பேசவில்லை. யோசனையுடன் புருவத்தை நிமிண்டியபடி இறங்கி சென்று விட்டான். எப்படியோ சொல்லியாச்சு, ரிசல்ட் என்னன்னு பார்ப்போம். ஒரு பெருமூச்சுடன் தனது வேலைகளை கவனிக்க விரைந்தாள் மீரா. மதிய உணவு வேளையின் போது கையில் டிஃபன் கேரியருடன் உள்ளே நுழைந்த டிரைவரை கண்டவுடன் மனதில் மீராவின் நினைவுதான் எழுந்தது. அவ சொன்ன மாதிரி வீட்டுக்கு போய் பார்ப்போமா? எண்ணியவன் அதன் பிறகு தாமதிக்கவில்லை. வேலு, இந்த சாப்பாட்டை நீயே சாப்பிட்டுக்கோ, நான் வீட்டுக்கு போறேன், டிரைவரிடம் கூறிவிட்டு கிளம்பினான். அந்த நேரத்தில் வீட்டுக்கு வந்த மகனை கண்ட சந்திராதேவிக்கு கையும் ஓடவில்லை, காலும் ஓடவில்லை. கண்ணா! ஆச்சரியத்துடன் அவர் எழுந்து நிற்க, சாப்பிட வந்தேன்மா. சாப்பிட்றியா? அடியே பத்மா, சாப்பாடு எடுத்து வை. இல்ல, நீ வேண்டாம், நானே பரிமாறுறேன், நீ வாப்பா. பரபரப்புடன் உணவு மேஜையை நோக்கி நடந்த அன்னையை காணும்போது மனம் பிசைந்தது. இவ்வளவு காலம் இவர் இதைத்தான் எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏமாந்திருக்கிறார் என்பதை அப்பட்டமாய் படம் பிடித்து காட்டியது அவரது மகிழ்ச்சி.
இன்னும் கொஞ்சம் கூட்டு வச்சுக்கோ. இந்தா முருங்கைக்கீரை பொரியல், உடம்புக்கு வலு கொடுக்கும். பார்த்து பார்த்து அவர் பரிமாறியதில் அவன் எப்பொழுதையும் விட சற்று அதிகமாகவே உண்டுவிட்டான் தான். எவ்வளவு காலம் அவர் ஏங்கிய ஏக்கம் அல்லவா இது, மகனுக்கு தன் கையால் பரிமாற வேண்டும் என்பது. அவர் விழியோரம் கண்ணீர் கூட துளிர்த்து விட்டது. இமை சிமிட்டி அதை ஒதுக்கியவர் வாஞ்சையுடன் மகனையே பார்த்து கொண்டு நின்றிருந்தார். அனைத்தையும் கவனித்த ஆதிசேஷனுக்கு மனம் கனத்து விட்டது. மீரா சொன்னவை அனைத்தும் சத்தியமான வார்த்தைகள் என்பது புரிந்தது. இனி என்ன வேலையா இருந்தாலும் சரி, லஞ்சுக்கு வீட்டுக்கு வந்துடணும். மனதில் உறுதி எடுத்துக்கொண்டான். வர்றேன்மா. எப்பொழுதும் தலையசைப்புடன் விடை பெறுபவன் அன்று அவர் முகம் பார்த்து பேசி விடைபெற முகம் முழுக்க புன்னகையுடன் மகனை வழியனுப்பி வைத்தார் அந்த தாய். ஏனோ அப்பொழுதே ஓடிச் சென்று மீராவை பார்க்க வேண்டும் என மனம் உந்தி தள்ளியது. அப்படியெல்லாம் உடனே ஓடிச் சென்று பார்த்தால் அது ஆதிசேஷ நரசிம்மன் இல்லையே. தன் உணர்வுகளை அடக்கி கொண்டு வேலைகளில் ஆழ்ந்தான். எவ்வளவு நேரம்தான் உணர்வுகளை கட்டி போட்டு காவல் செய்ய முடியும்? அவை அவன் பேச்சை மீறிக்கொண்டு பாய 4 மணிக்கெல்லாம் ஜீப்புடன் மில்லின் வாசலில் நின்றிருந்தான் ஆதிசேஷன். அவன் 4 மணிக்கு வந்துவிட்டால் அவளும் அப்படியே வர முடியுமா என்ன? அவள் 5 மணிக்குத்தான் வெளியே வந்தாள். வந்துட்டீங்களா? அவனை கண்டதும் பளிச்சென்று மின்னிய அந்த கண்களுக்காகவே எதுவும் செய்யலாம் என்று தோன்றியது அவனுக்கு. ஜீப்பில் செல்லும்போது அவனை திரும்பி பார்த்தபடியேதான் வந்தாள் மீரா. இப்பெதுக்கு என்னை பார்த்துட்டே இருக்க? அவன் பட்டென்று வினவிவிட அவளுக்கு தடுமாற்றம். இல்ல, உங்க பேர் ஆதிசேஷ நரசிம்மாவா? அவள் வினவிய விதத்தில் அவனுக்கு சிரிப்புதான் வந்தது. இதுவரை அவன் பெயரை யார் சொல்லியும் அவன் கேட்டதே இல்லை. அந்த தைரியமும் அங்கிருக்கும் யாருக்கும் இருந்ததும் இல்லை. அனைவருக்கும் அவன் பெரியையாதான். அவனுக்கு நெருக்கமான சில பெரியவர்கள் மட்டும் ஆதிசேஷன் என்று அழைப்பார்கள். ம், நல்லா தானே இருக்குது. அப்புறம் ஏன் நான் கேட்கும் போதெல்லாம் சொல்லாம விரைப்பா இருந்தீங்க? அவளை ஒரு மார்க்கமாய் பார்த்தவன் ஒன்றும் பேசவில்லை. ஷப்பா, சொத்தை எழுதி வச்சால்தான் பேசுவார் போல. வழக்கம் போல் மனதிற்குள் தான் நினைத்து கொண்டாள். பின்னை வாய்விட்டா சொல்லவா முடியும்? சிறிது நேர அமைதிக்கு பிறகு அவனே ஆரம்பித்தான். நீ சொன்னது உண்மைதான். மதியம் சாப்பிட வீட்டுக்கு போனேன். அம்மா முகத்தில் அவ்வளவு சந்தோஷம். இவ்வளவு காலம் அம்மாவை பத்திரமா பார்த்துக்கணும்னு தான் நினைச்சேன். ஆனால் இப்பதான் புரியுது, அவங்களை சந்தோஷமா பார்த்துக்கிறது தான் முக்கியம்னு. அவன் உணர்ந்து கூறினான். It's okay, thanks எல்லாம் வேண்டாம் சார். நான் எப்போ thanks சொன்னேன்? ஓ, அப்போ சொல்லலையா? விழித்தவளின் மனசாட்சி, அடியே அவர் thanks சொல்லவே இல்லடி, அதுக்குள்ள சீன் போடாதே என்று திட்ட அவனை பார்த்து சிரித்தபடி எப்படியோ சமாளித்தாள். வீட்டில் இறக்கிவிட்ட போது காஃபி குடிக்க அழைத்தாள். அவன் மறுக்காமல் வந்தான். மாலை வேளை வந்து நின்ற மகனை கண்டதும் மீண்டும் ஆச்சரியம் சந்திராதேவிக்கு. காஃபி வேணும் என்றபடி அவன் சோபாவில் அமர்ந்து கொள்ள சந்திராதேவி தன் வயதையும் மறந்தவராய் சமையலறைக்குள் ஓடினார். சில நிமிடங்களில் அவர் திரும்பி வந்தபோது பின்னால் வந்த பத்மாவின் கையில் சுடச்சுட நுரை ததும்பிய காஃபியும் சூடான மெதுவடை போண்டாவும் இருந்தது. இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு, நாளைக்கு நீ வர்றதுக்குள்ள ரெடி பண்ணி வைக்க சொல்றேன்பா. கனிவுடன் கூறியவரின் விழிகளில் மகன் நாளைக்கும் வருவானா என்ற ஏக்கம் இருந்தது. அதை அவன் உணர்ந்து கொண்டான்.
இனி 3 வேளையும் வீட்டில் தான் சாப்பிடுவேன், சாப்பாடு கட்டி கொடுக்க வேண்டாம். அவரது எதிர்பார்ப்பை பொய்யாக்காமல் நிறைவேற்றி வைத்தான். வெளியே வந்தவனின் பின்னோடேயே மீராவும் வந்தாள். வர்றேன் என்பதாய் அவன் தலையசைக்க புன்னகையுடன் தாராளமாய் தலையசைத்து அனுப்பி வைத்த அவள் செய்கை அவனுக்கு நிரம்ப பிடித்திருந்தது. அதன் விளைவு அதன் பின் வந்த நாட்களில் அவன் பின்னாலே வாசல் வரை வந்து அவனை வழியனுப்ப வேண்டும் என அவளை எதிர்பார்க்க ஆரம்பித்தது அவனது மனம். தொடரும்.